இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி, ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து aval rava urulaikilangu வச்சு பண்ணுறது. இது வரைக்கும் இது போல் யாருமே பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருக்க மாட்டாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வெள்ளை அவல் வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் சிவப்பு அவல் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இந்த அவலை தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 தடவை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. திக்கான அவலாக இருந்தால் உங்களுக்கு கழுவுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் தின்னான அவலாக எடுக்கும்போது தண்ணி ஊற்றுனதுமே அது ஊறிடும். அதனால் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது, பார்த்து கழுவுங்க. இது வந்து திக்கான அவலுன்றதுனால நான் தேய்ச்சி கழுவுறேன். இப்போ கழுவிட்டு வந்த அவலில் வந்து 1/2 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயிரை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ரவையும் அவலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து குறைஞ்சது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வைங்க. 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ரவையும் அவலும் சேர்ந்து ஊறி வரணும். இப்போ ஒரு மூடி போட்டு இது ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காவோட அந்த மேலே இருக்கும் பார்த்தீங்களா ப்ரௌன் கலர் ஸ்கின், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஒயிட் கலர் பார்ட்டை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு சேர்த்து செஞ்சு பாருங்கள், சட்னி வேறு லெவலில் இருக்கும். உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், அல்லது பாதாம் பருப்பு தோலை நீக்கிட்டு அந்த ஒயிட் கலரை மட்டும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரமே இருக்கக்கூடாது, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பல்லு பூண்டு, குட்டியாக இஞ்சி துண்டு சின்னதாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப இஞ்சியும் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு 1/4 டீஸ்பூன் சுகர், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா திக்காக ஸ்மூத்தாக அரைக்கணும். அதே போல் லைட்டாக கோர்ஸாக அரைக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும், தண்ணி சேர்த்துடக்கூடாது. எவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் சட்னி. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், இந்த கலர்லேயும் இருக்கணும். சட்னி பாருங்கள் எந்த அளவுக்கு கொரக்கொரப்பாக இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அது நல்லாவே இருக்காது. இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இந்த சட்னியை வந்து தாளிக்க தேவையில்ல, அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அதே போல் இந்த சட்னி வந்து லைட்டான ஸ்வீட்னஸாக இருக்கணும். அதே போல் சுத்தமாக காரமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இது வந்து இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
நீங்கள் தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் அல்லது 2 காஞ்ச மிளகாய், ஒரு 5-6 கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. கடுகு எண்ணெய் இதெல்லாம் நிறைய சேர்த்துடக்கூடாது. சும்மா கடுகு அங்கங்கே இருக்கணும். தாளித்து இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற அவ்வளோ ரவையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. இதை இப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி இப்போ லைட்டாக ட்ரையாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரவையும் அவ்வளோ பர்ஃபெக்டாக ஊறி இருக்குது. இதை வந்து இப்போ கையை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அதாவது ரொம்ப மசிச்சிடாதீங்க. அந்த அவல் வந்து ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்கணும். ரொம்ப சப்பாத்தி மாவெல்லாம் மிக்ஸ் பண்ண பாருங்கள், அது போல் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அவல் வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். அவல் வந்து அங்கங்கே ஒன்றும் பாதியமாக தெரியணும். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். ஒரு பச்சை மிளகாய், ஒரு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு கலந்துக்கணும்னா நம்ம பருப்பு வடையெல்லாம் செய்வோம் பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு கரெக்டாக நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பருப்பு வடையெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் பாருங்கள், அதே கன்சிஸ்டன்சி தான். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா துருவுன தேங்காய் இதில் சேர்த்திங்கன்னா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஷனல் தான், சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 2 ஸ்பூன் நிறைய இதில் எடுத்து அப்படியே வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்ப தின்னாலாம் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. நல்லா ஒரு மீடியமான சைஸுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அது ஆம்லேட்லாம் போடுவோம் பாருங்கள், அந்த சைஸுக்கு. இப்போ பாருங்கள், இந்த சைஸுக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணினீங்க அப்படின்னா அது உடஞ்சிரும். இப்போ இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு சைடு குக் பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு திருப்பினீங்கன்னா உடஞ்சிரும். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தோசைக்கல்ல செஞ்சீங்கன்னா இன்னும் கூட ரொம்ப ஈஸியாக வரும். எண்ணெய் சேர்த்துட்டு இது மேலே எல்லாத்தையுமே எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. மேலே நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இப்போ மேலே நல்லா எண்ணெய் தேய்ச்சாச்சு. இது இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். பொறுமையாக திருப்புங்க. அவசரப்பட்டு வேக வேகமாக திருப்புனீங்கன்னா அது உடஞ்சிரும். ஏன்னா அவளெல்லாம் நம்ம மசிக்காமல் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக எடுங்க. அதுக்குன்னு ரொம்ப பயப்படவும் வேணாம், டக்குன்னு உடையாது. நீங்கள் அடியில் வேகாமல் எடுத்தீங்க அப்படின்னா தான் அது சடனாக உடையும். இல்லைன்னா அது பர்ஃபெக்டாக குக் ஆகி வரும் உங்களுக்கு. இப்போ இன்னொரு சைடும் 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால வேகாது அப்படின்லாம் நினைக்க வேணாம். அதெல்லாம் ஈஸியாக சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ அவ்வளோதான், நம்ம டிஃபன் ரெசிபி பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம சேனல் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க,
காலேஜுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறந்துடாமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.